நீங்களும் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பீர்கள். ஆண்டவர் சொல்றார். ரீபாலா சதோங்கா நகாலாபோ. நீங்க ஒண்ணு செய்யுங்க, கர்த்தர் சித்தமானதை மட்டும் செய்யுங்க. நீ ஒண்ணு செய்யுங்க, கர்த்தர் திட்டத்தை நிறைவேற்றுங்க. மரிக்கும் பிறகு கர்த்தரை பயன்படலாம், பயன்படுவீர்கள், பயன்படலாம், பயன்படுவீர்கள். அல்லேலூயா. கர்த்தரை பயன்படுத்துவா. எலிசா பயன்படுத்தினா ஆண்டவருக்கு தேவை எலிசாக்கள், ஆண்டவர் தாவீது, ஆண்டவர் தேவை தாவீதுகள். பயத்துல எல்லா பர்சன் பாருங்க, மரிக்கும் பரிந்து கர்த்தரை ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க. பேதுரு சிலுவையில நேரா அறைய நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன், அவர் மாதிரி அவர் ஈக்குவல் அறைய அறையப்பட முடியாது, எனக்கு தலைகீழ அரைச்சு தலைகீழ அறைந்து மரித்து. யோவான் தீர்க்கதரிசி அங்க பொறிக்கா சட்டியில போட்டு வறுத்தெடுக்க போட்டான், அதுலயும் தொகுதி தப்பிச்சு கடைசி நாடு கடத்தப்பட்டு பத்ம தீவில கடந்து போய் பவுல் பவுல் கடைசி தர மரணம் மரிக்கிறது அதை ஊழியம் செய்து வேறு எல்லா பரிசுத்தானும் மரிக்கும் பரியந்தும். நான் உங்களை சொல்றேன், நீ மரண தருவாயில் கனி தருவீர்கள், மரணத்திலும் புஷ்டி பசுமையா இருப்பீர்கள், மரணத்திலும் கர்த்தர் சித்தம் செய்வீங்க, மரண தருவாயில் கர்த்தர் திட்டம் செய்வீங்க, மரண தருவாயில் கர்த்தருக்கு பிரியமான செய்யுங்க. கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாவதாக. மரண தருவாயிலும் மரிக்கும் பரியந்தம் உங்க லைன் அண்ட் லெங்த் அதை விட்டுறாதீங்க, அதை விட்டுறாதீங்க. ஷாஹிபதுனி மாக்காலாபோ. Thank you Jesus. கர்த்தர் பிரியமான மட்டும் செய்யுங்க, அது போதும். சித்தமான செய்யுங்க, அது போதும். கர்த்தரை விட்டு கொடுங்க, அது போதும். கர்த்தர் என்ன செய்ய அதை மட்டும் செய்யுங்க. குடும்பத்தை என்ன செய்ய சொல்றாரோ, சமுதாயத்தை என்ன செய்ய சொல்றாரோ, ஊழியத்தை என்ன செய்ய அதை மட்டும் செய்யுங்க. நிறைய செய்ய வேணாம், நிறைய செய்ய வேணாம், கொடுத்ததை மட்டும் செய்யுங்க, அது போதும். அதான் தெய்வ சித்தம், அதான் தெய்வ திட்டம். எல்லாத்தையும் மேல போட்டு நல்லா ஒண்ணும் செஞ்சு முடிக்காம அறகுறையா விட்டு போறதை விட கொடுத்த சின்ன சின்ன காரியங்கள் அதுல உண்மை உத்தமா இருங்க. அதுல கர்த்தரை உயர்த்துவார், அதுல கர்த்தர் பிரியப்படுவார், அதுல தேவராஜ்யம் கட்டப்படும், அதுல தேவ சித்தம் நிறைவேறும். தேசத்தை மரிக்கும் பரியந்தம் எலிசா கர்த்தருக்கு உங்க வாழ்க்கையில மரண தரு கடைசி வரைக்கும் கர்த்தர் எழுந்து பிரகாசிப்பீங்க. கர்த்தர் கிருபை உங்களை தாங்கும்.